அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதி, முஸ்னத் இமாம் அஹ்மத் மற்றும் இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த இவ்வாறு கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு மனுஷனை மனிதர்களை அதிகமாக சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய செயல் இது எது என்பதுதான் அந்த கேள்வி. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, தக்குவல்லா, இறையச்ச உணர்வும், வ ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல குணங்களும் எந்த மனிதர்களிடம் நிரம்பி இருக்கிறதோ அப்படிப்பட்ட மனிதர்களை தான் அதிகமாக சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, மனிதர்கள் அதிகமாக நரகத்தில் நுழைவிக்கக்கூடிய செயல் எது என கேட்கக்கூடிய நேரத்தில் அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் ஃபமு, வ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாயும், வல் ஃபர்ஜ், மர்மஸ்தானங்கள் தான். இவைகளை யார் தவறாக உபயோகிக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த நபர்கள் பெரும்பாலும் நரகத்தில் அதிகமாக நுழைவார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மை அதுதான். ஏன்னா நம்மளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாய் தவறி பேசக்கூடிய சில வார்த்தைகளின் காரணமாக அதுவே நம்மளுக்கு எதிராக மாறுவது இல்லையா? அதுபோல தான் நம்ம எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் சிறந்தவர்களாக இருந்தாலும் வாய் தவறி வரக்கூடிய சில வார்த்தைகள் அல்லது அது துடுக்காக பேசக்கூடிய சில வார்த்தைகள் நமக்கு எதிராக முடிந்து அதே நரகத்துக்கு போகக்கூடிய காரணமாக அமைந்துவிடும் என்பதுதான் மற்றொரு ஹதீஸு நம்மளுக்கு தெளிவாக இவ்வாறு சொல்லுகிறது. இந்த ஹதீஸையும் நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. ஜாமியு திர்மிதி போன்ற ஹதீஸ் நூற்கள் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னர் ரஜுல, ஒரு மனுஷன் லயத்தகல்லமு பி கலிமத்தின், வாய் துடுக்க சில வார்த்தைகளை பேசுகிறான். லா யராபு லா யராப அசுபிஹா, ஆனால் அப்படி பேசிட்டோமாங்கிறதுக்காண்டி எந்த விதமான பொருட்டும் கொள்ளாமல், எந்த விதமான கவலையும் கொள்ளாமல், எந்த விதமான ஒரு சலானம் இல்லாமல் அப்படின்னுட்டு போகக்கூடிய அந்த சூழ்நிலை. இதன் காரணமாக யஹ்வி பிஹா சபஈன ஹரீஃபா, எழுபது வருஷ தொலை தூரத்தில் நரகத்தில் தூக்கி வீசப்படுவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில வார்த்தைகள் தான் இந்த உலகத்தில் அதுக்கு ஏமா மன்னிச்சிருப்பான்னு சொல்லி சொன்னால் அதுக்கு உண்டான வேல்யூவே வேறு. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் போகிறோமா அல்லவா, அதுக்குண்டான பலன் தான் அது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க. சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்தின் பேரில் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் ஃபல்யகுல், பேசினால் ஹைரா, நன்மையை மட்டுமே பேசட்டும், அல்லது அவுல் யஸ்முத், வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளுடைய நாவையும் ஃபர்ஜையும் பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவான்.